தமிழ்நாடு திரும்பிடுங்க சார் அங்கே நடந்த இன்சிடென்ட் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும் சார் அங்கேருந்து இப்போ சேஃப்டி அங்கே வந்து ரீச் ஆகிட்டோம் எங்களை பாதுகாப்பாக ரிசீவ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரியை சேர்ந்த பிள்ளைங்களும் அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் தெரசா விமன்ஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கிறாங்க அதனால் பழனியாண்டவர் கோயிலிருந்து டெப்டி கமிஷனர் சார் அப்புறம் பழனியாண்டவர் கல்லூரி முதல்வர் அவர்கள் எல்லாரும் ரிசீவ் பண்ண வந்திருக்காங்க சார் ப்ளஸ் எஸ்டிஐடியிலிருந்து டிஸ்ட்ரிக் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் எல்லா அஃபீஷியல்ஸும் ரொம்ப ப்ராப்பராக அங்கேருந்து ரிசீவ் பண்ணி இங்கே ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்தில் ஸ்டே பண்ணியிருக்கோம் சார் இப்போ சார் சவுத்ட் இருந்து அறுபது எழுபது யூனிவர்சிட்டிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி டாப் ஃபோர் டீம் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க சார் சவுத் இருந்து செலக்ட் ஆயிருந்தாங்க அழகப்பா யூனிவர்சிட்டி பெரியார் யூனிவர்சிட்டி மதர் தெரசா விமன்ஸ் யூனிவர்சிட்டி பாரதியார் யூனிவர்சிட்டி இதில் பாரதியார் வரலங்க சார் இதே மாதிரி நாலு நாலு டீமும் ஆல் இண்டியா இன்டர் யூனிவர்சிட்டி பஞ்சாப்ல நடந்த டோர்னமெண்ட்டுக்கு மொத்தம் பதினாறு டீம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க இதில் நம்ம இருந்து மூணு யுனிவர்சிட்டி லீக் மேச்சஸில் ஃபர்ஸ்ட் பெரியாரோ அழகப்பாவோ விளையாண்டதுல ரொம்ப ஒருத்தலைபட்சமாக செயல்பட்டதுனால அவங்க லீக் மேட்சஸ்லேயே வெளியில் போகிற மாதிரி ஆயிடுச்சு தெரசா விமன்ஸ் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு லீக் மேட்சஸில் ஓரளவு நல்ல லீடிங்கில் பாயிண்ட்ஸ் இருந்ததுனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியல நம்ம குவார்டர் ஃபைனல்ஸ்க்கு செலக்ட் ஆனோம் கவார்டர் ஃபைனல்ஸ் மேட்ச் நல்லா இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணிக்கு நடந்தது இந்த டோர்னமெண்ட் கடைசி முடிய போகிற ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு நம்ம புள்ள அங்கே ரைடு போயிருக்கும் போது அவங்க தாக்க முயற்ச முயற்சி பண்ணாங்க நம்ம பொண்ணும் அந்த இடத்துல தற்காப்புக்காக செயல்பட போய் அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்ம பொண்ணை தாக்குனதுனால அந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கைகலப்பாயிருச்சு அப்புறம் உடனே உடனே எங்கள் யூனிவர்சிட்டியை வைஸ் சான்சலர் ப்ளஸ் எங்கள் லோக்கல் மினிஸ்டர்ஸ் உணவுத்துறை அமைச்சர் அப்புறம் எல்லா எங்கள் லோக்கலில் இருக்கிற எல்லா அமைச்சர்களும் சேர்ந்து உடனே உடனே தகவலை டெப்டி சிஎம்க்கு கொண்டு போனாங்க டெப்டி சிஎம் உடனடியாக எங்களுக்கு அதாவது ஒரு டிஎஸ்பி வந்து அங்கே லோக்கல்ல கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பாதுகாப்பின்மையாக நாங்கள் போது டிஎஸ்பியும் எங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரு லோக்கல் பஞ்சாபில் சார் ஒரு நிமிஷம் டெப்டி சிஎம் இஸ் காலிங் அப்படின்னு நான் சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய எக்ஸ்ப்ரெஷன் எல்லாமே மாறி அப்போ இருந்து எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான சூழல் உருவாயிடுச்சு அதாவது ஒரு தமிழக கபடி வீராங்கனைக்காக டெப்டி சிஎம் உடனே உடனே எங்களுக்கு கால் பண்ணி அங்கே பேசினது எங்களுக்கு ஒரு பெரிய எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் ஆயிடுச்சு அந்த இடத்துல பிள்ளைங்களை நம்ம நல்லபடியாக பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்துட முடியும் அப்படின்னு அதுக்கப்புறம் எங்களுடைய ஹெச்ஆர்என்சி மினிஸ்டரும் உடனே உடனே எங்களுக்கு கால் பண்ணாங்க சார் மொபைலில் இருந்து என்னுடைய மொபைலுக்கு அதுக்கப்புறம் ரொம்ப பாதுகாப்பாக அவங்களுடைய பாதுகாப்பின் மூலமாக ஏழு மணிக்கு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி அதிகாலை மூணு முப்பதுக்கு டெல்லியை வந்தடைஞ்சோம் அங்கே தமிழ்நாடு ஹவுஸில் எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக எல்லா அகாமடேஷனும் கொடுத்து பாதுகாப்பாக வச்சுருந்து இப்போ சென்னை ரீச் ஆகிட்டாங்க சார் நேற்று நைட்டுக்கு முந்தா நாள் நைட்டு பதினோரு மணிக்கு கிளம்பினோம் இன்னைக்கு மார்னிங் நாங்கள் சென்னை எக்மோர் ரீச் ஆகிட்டோம் இங்கேயுமே எஸ்டிஏடியிலேருந்து ப்ளஸ் எங்கள் காலேஜில் இருந்து எங்கள் யூனிவர்சிட்டியிலேருந்து எங்கள் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்

சார் இது ஒரே டோர்மெண்ட்டு இப்போ நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண குரகாசு யூனிவர்சிட்டி போன தடவையும் ஆல் இண்டியா கபடி டோர்னமெண்ட் அவங்க தான் எடுத்திருந்தாங்க அங்கே தான் நாங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்தோம் இந்த தடவையும் அவங்களே தான் எடுத்திருக்காங்க போன தடவை அவங்க டீம் வின்னர் இந்த தடவையும் அவங்க டீம் வின்னர் அப்போது ஒரே ஆளுக்கு எதுக்கு அந்த ஹோஸ்டிங் பவரை கொடுக்கணும் ஏஐயூலிருந்து வைஸ் பிரித்து எல்லாருக்கும் கொடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் அவாய்ட் பண்ணலாம் சார் நார்த்துக்கே அந்த ஹோஸ்டிங் பவரை கொடுக்காம நம்ம சவுத்தில் எடுக்கலாம் ஆல் இண்டியா டோர்னமெண்ட் எடுக்கும்போது இந்த மாதிரி வாய்ப்புகள் ஆமாங்க சார் கண்டிப்பா இப்போ climate change இப்போ நமக்கு இங்க இருந்து இப்போ நீ வந்த மைனஸ் அங்க டூ அப்படிலாம் இருந்து இங்க இருந்து நம்ம போற ப்ளேயருக்கு climate ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு ஃபுட்ல இருந்து எல்லாமே அகாமிடேட் பண்றதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா தான் சார் இருக்கு அதுவும் ஒரு காரணம் இப்போ அந்த அந்த பாயிண்ட் அந்த ஏற்பட்ட அந்த பிரச்சனை தான் சொல்லிருக்காங்க எப்படி அவங்க கூட பேட்டியில கூட சொல்லிருந்தாங்க அது அந்த பாயிண்ட் நம்ம பொண்ணு ரைடு போகும்போது ப்ராப்பராக பாயிண்ட்ஸ் அவங்க கொடுக்காதது இப்போ நம்ம போனஸ் போட்டால் அவங்க கொடுக்குறதில்ல அந்த மாதிரி சில இஷ்யூஸ் இருந்தாங்க சார் அது ஒரு அஞ்சு நிமிஷம் பதட்டமான சூழ்நிலை ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ப்ராப்பர் ஆக்ஷனில் எல்லாமே ரெக்கவர் ஆயிடுச்சு எல்லாரும் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க சார் தேங்க்யூ என்னுடைய பேர் ஜி ஜெயஸ்ரீ நான் வந்து எஸ் எம்ஏ கேசி கிளப்ல வந்து இருக்கேன் மதர் தெரசா யூனிவர்சிட்டியில வந்து நான் ரெப்ரசன்ட் பண்ணி ஆல் இண்டியா விளாண்டேன் எல்எம்என்யூ தர்பங்கா யூனிவர்சிட்டி கூட எங்களுக்கு வந்து குவார்டர் ஃபைனல் நடந்துச்சு இப்ப லாஸ்ட்ல ஃபைவ் மினிட்ஸ் அப்போ நான் தான் ரைட் போயிருந்தேன் போயிருந்தப்போ அவங்க வந்து என்னை நான் வந்து கிக் விட்டு அவங்க வந்து என்னை அடித்தாங்க நானும் என்னுடைய தற்பு தற்காப்புக்காக வந்து அவங்கள திரும்பி ரிட்டன் அடித்தேன் என் பிளேயர்ஸ்லாம் அப்புறம் வந்தாங்க அப்புறம் வந்து கோச்சஸ்லாம் வந்து மறிச்சுடுறதுக்கு தான் வந்தாங்க அது வந்து அடிச்சுங்கிறத வந்து மாறிடுச்சு அதுக்கப்புறம் அப்புறம் வந்து எல்லாம் பிரிச்சுட்றே அது வந்து ரொம்ப சண்டையாகிடுச்சு ஆகிடுச்சு எதுவுமே பண்ணலை எங்களை வந்து அவங்களும் வாண்டெல்லாம் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கோச்சு வந்து கூட்டிட்டு போய் ஆக்சுவலாக அவங்க அடிச்சாங்க நாங்கள் வந்து சரி பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு திரும்பி ரிட்டன் வர்றப்போ எங்களுடைய கோச்சு கை ரெண்டு கையும் பிடிச்சிட்டு போய் ரூம்குள்ளே பாண்டி சாரை தான் கொண்டு போய் அழைச்சி கூட்டிட்டு போய் அவங்க தான் அடித்தாங்க அதுக்கப்புறமட்டுக்கே எங்களுடைய சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம் சார் வந்து எங்களோட மினிஸ்டருக்கு செல்வகுமார் சாருக்கு வந்து நாங்கள் சொன்னோம் அவங்க வந்து ஆக்சுவலாக எஸ்எம்கேஸ் எடு கோச் அவங்க அப்புறம் எங்கள் சார் வந்து மினிஸ்டருக்கு சக்கரபாணி மினிஸ்டருக்கு வந்து உணவுத்துறை அமைச்சருக்கு வந்து அவங்க கால் பண்ணி சொன்னாங்க இந்தமாரி ப்ராப்ளம் அங்கன்னு அவங்க வந்து டெப்டி சிஎம்க்கு வந்து கால் பண்ணி சொன்னாங்க உடனே அதுக்கு உண்டான அந்த இஷ்யூ நடந்ததால் உடனே அதுக்கு உண்டான எல்லா அங்கே கரெக்டாக நடந்துச்சு எங்கள் சார் வந்து ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போய்னா டெப்டி சிஎம் வந்து பேசுனதில் டக்குன்னு வந்து அவங்க ரிலீவ் பண்ணிவிட்டாங்க எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருந்துச்சு அங்கேருந்து நாங்கள் தமிழ்நாட்டுக்கு ரிட்டன் போனால் போதுன்றிருந்தால் எங்களுக்கு ரொம்பவே சேஃப்டியாக அங்கேருந்து அமுச்சு விட்டாங்க இருந்து எல்லாமே இருந்து எங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க கவர்மெண்ட்க்கு ரொம்ப தேங்க்யூ இல்லை இல்லைங்க எதுவுமே எழுதில்லை இல்லை அவங்க வந்து லெட்டர் எழுதி சொன்னாங்க அதுக்கட்டியுமே வந்து பேசிட்டாங்க டெப்டி சிம் வந்து அவங்ககிட்ட பேசிட்டாங்க எல்லாமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துட்டாங்க நார்த் சைடுமே சரி டெப்டி சி பேசினோடனே எல்லாமே வந்து ரொம்ப இதாக நடந்துச்சு சேஃப்டியாக வந்து ரொம்ப கண்டிப்பாக ஆரம்பிச்சிட்டோங்க என்னுடைய பேர் ஜி ஜெயஸ்ரீ Gracias.